11ஆம் இடத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற இந்த மாத கிரக அமைப்புகள் எப்பொழுதும் கர்ஜனை செய்யக்கூடிய, காட்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய மனதிடமிக்க என்னுடைய சிம்மராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். என்றைக்கும் துணையிருக்கும் சிம்மவாகினி பத்ரகாளியின் அருட்கடாட்சத்தால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். கடந்த சில வருடமாகவே எண்ணற்ற பிரச்சனைகள் சந்தித்து வந்தாலும், மனக்குழப்பங்கள் இருந்தாலும் குரு பயிற்சியில் சில திருப்பங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தொழில், வணிகம், வர்த்தகம், commission agency, online business, share marketing என பன்முகத்துறையில் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவுகள் இல்லாவிட்டாலும் சுமாராகவே தொழில் நடக்கும். தேவைக்கு ஏற்ப பணவரவுகள் இல்லை என்றாலும் கடன் வாங்கித்தான் சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். பணிபுரியும் இடத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சமாளித்துத்தான் இந்த மாதத்தை கடத்த வேண்டும். அரசு சம்பந்தமான காரியங்களில் இருந்த சில சிக்கல்கள் விலகி ஒப்பந்த பணங்கள் வரும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறி திருமணம், சீமந்தம் என சுப நிகழ்வுகளை கடன்பட்டு செய்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உண்டு. வாயை குறித்து செயல்படாவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் தலைதூக்கும். வம்புகள் வளரும். நட்பு ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். சட்ட ரீதியான சிக்கல்கள் வரும். அரசியல், ஆன்மீக, கலைத்துறை அன்பர்கள் கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தேவையில்லாத மன உளைச்சல் காரணமாக உடல் ரீதியாக பிரச்சனைகள் அதிகளவு வைத்திய செலவு செய்ய நேரிடும். வாகனங்களில் மிக கவனமாக செல்வது நல்லது. இல்லாவிட்டால் விபத்துகள் ஏற்படும். என்ன இருந்தாலும் என்றைக்கும் துணை இருக்கும் குலதெய்வ வழிபாடும் பத்ரகாளி அருளோடும் உங்களுடைய வாழ்க்கையை இறை வழிபாட்டால் பாதுகாத்து கொள்ள முடியும். இருந்தாலும் தான தர்மங்கள் உங்களை வாழ வைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரகநிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் ஒன்றும் பாதிப்படைய செய்யாது. உங்களுடைய சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி KN Marudhanayagam.